ஸோ ஒரு ஏர்போர்ட்ல ஒரு ஏர்லைன்ஸ்ல டெக்னிக்கல் ஸ்டாஃப் ஆகணும், அல்லது நான் வந்து ஒரு யூஜி ப்ரோக்ராம்க்கு அப்புறம் நான் உடனே வந்து ஒரு சிபிஎல் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா, நீங்க B.Sc Aviation course எடுத்து படிக்கிறது உங்களுக்கு அட்வைசபிள். ஸோ ஏவியேஷன் பிஎஸ்சியில் டெக்னிக்கல் கோர்ஸ் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏர்கிராஃப்ட்ல நீங்க பைலட் ஆக முடியும் அண்ட் ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங் ஆக முடியும். ஸோ ஒரு டிகிரி ப்ரோக்ராம் நான் வந்து டெக்னிக்கல் அண்ட் போத் நான் டெக்னிக்கலையும் போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க B.Sc Aviation எடுத்து படிக்கிறது அட்வைசபிள். அண்ட் எங்களோட இன்ஸ்டிடியூஷன் பிஎஸ்சியில் நீங்க படிச்சீங்கன்னா 100% ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். இந்த வருஷம் 2025 கூடிய அட்மிஷன்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த B.Sc Aviation பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 30 சீட்ஸ் நாங்கள் இன்டேக் பண்ண முடியும். ஸோ சீக்கிரமா என்ரோல் பண்ணிக்கோங்க. நான் +2 எக்ஸாம்ஸ் எழுதணும் சார், நான் ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் சார் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. நீங்க தாராளமா பிஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்குரிய அட்மிஷன்ஸை ப்ரீ புக்கிங் பண்ண முடியும். ஒரு சின்ன கிளிக் காட்டுறேன் உங்களுக்கு. லைக் ஏர் ஹோஸ்டஸ் அப்படின்னா அவங்களுக்கு பொதுவாக ஹைட் பார்ப்பாங்க. இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஏடிஆர் மாடல் ஏர்கிராஃப்ட். ஸோ இதுக்குரிய ஹைட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் ஒரு 160 to 165 இருந்தாலே போதும் கேர்ள்ஸுக்கு. அது என்ன பர்பஸுக்கு பார்க்குறேன்னா, இப்போ ஒரு பேசஞ்சர் இருக்கிறாங்க, கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிறாங்க, அவங்களோட ஹேண்ட் பேக்கேஜை வாங்கி நீங்க இதை ஓப்பன் பண்ணி நீங்க இதுல ஃப்ரீயா வச்சு அந்த அவங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காண்டி ஏர் ஹோஸ்டஸ் மெயினாக ஹைட் பார்க்குற பர்பஸ். ஸோ ஹைட் எதுக்காண்டி சார் பார்க்குறாங்க சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க. அண்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில், ஏர் ஹோஸ்டஸ்ன்னு சொல்லும்போது கம்யூனிகேஷன் ஸ்கில் எக்ஸலண்டா இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்க ஒரு ஏர் ஹோஸ்டஸ் ஆக முடியும். ரெண்டு லாங்குவேஜ் தேவை அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி நல்லா இருக்கணும் அண்ட் ஹிந்தி நல்ல ஒரு ஃப்ளூயன்சி இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஏர் ஹோஸ்டஸ் ஆக முடியும். இந்த ஏர் ஹோஸ்டஸருக்கு என்ன வேற எஜுகேஷன் Qualification வேணும் பார்த்தீங்கன்னா +2 இருந்தாலே போதுமானது. ஸோ ஆஃப்டர் +2க்கு அப்புறம் ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் படிச்சுட்டு நீங்க ஏர் ஹோஸ்டஸ் ஆக முடியும். அதுவும் இந்த வருஷம் 2025ல எங்களுக்குரிய diploma short term program start பண்ணியிருக்கிறோம். அந்த கோர்ஸ்ல என்ரோல் பண்ணி மேலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா நீங்க இது பண்ணிக்கோங்க. அண்ட் இது படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீஸ் ஆகுமா சார், இதுக்கு எஜுகேஷன் லோன் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா நீங்க எந்த காலேஜ் வேணாலும் தமிழ்நாட்டு லெவலில் ஒரு டாப் 10 காலேஜ்ல என்கொயரி பண்ணுங்க. பாஸ்டன் ரொம்ப ஃபீஸ் கம்மியா இருக்கும். அண்ட் அதுலயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரைனிங் பிளேஸ்மெண்ட்டோட இருக்கும். ஃபீஸ் நீங்க கட்ட முடியும்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் லோன் எங்களால் பண்ணித்தர முடியும். வித் நல்ல ஒரு எஜுகேஷன் லோன் சொல்லும்போது நீங்க ஒரு நல்ல மார்க் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 10th and 12th நீங்க உங்களுக்கு வந்து எஜுகேஷன் லோன் எங்களால் பண்ணித்தர முடியும். ஸோ இது வரைக்கும் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Canara bank, State Bank of India and HDFC நிறையா பேங்க்ல வந்து எஜுகேஷன் லோன் எடுத்திருக்கிறாங்க. ஸோ எஜுகேஷன் லோன் எடுத்து இந்த கோர்ஸ் படிக்க முடியும். ரொம்ப அஃபோர்டபுளான ஃபீஸு அண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரைனிங் பிளேஸ்மெண்ட். எங்களோட பிரின்சிபல் மேடம் சோஃபியா மேடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் தேவைப்படுது, கொஞ்சம் கம்யூனிகேஷன் வீக்காக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கம்யூனிகேஷன் ஓரியன்டாக ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரியில ட்ரைனிங் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரியான அவங்களோட ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுல எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே என்னோட நம்பர் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்க அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.
வேற இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உங்களோட ரிலேட்டிவ் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்க. Thank you.